கள்ளக்குறிச்சி சம்பவத்தை கண்டித்து வரும் இருபத்தி நான்காம் தேதி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அதிமுக அறிவித்துள்ளது. இது பற்றி கூடுதல் விவரங்களோடு நம்முடைய செய்தியாளர் பிரகாஷ் இணைகின்றார். பிரகாஷ், இந்த அறிவிப்பில் வேற என்னென்ன சொல்லியிருக்காங்க, விரிவான தகவல்கள்.
கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல விஷசாராயம் அருந்தி நாற்பதுக்கும் மேற்பட்டவர்கள் தற்போது பலியாகி இருக்கக்கூடிய சூழ்நிலையில தமிழகத்தையே உலுக்கி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இந்த சம்பவத்தை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் அறிக்கையும் விடுத்திருக்கிறார். முன்னதாக இன்றைய தினம் காலையே கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு நேரில் சென்று பாதிக்கப்பட்ட மக்களை வந்து நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்ததோடு உயிரிழந்தவர்களுக்கு இறுதி அஞ்சலியும் செலுத்தியிருந்தார். செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுது கூட அவர் வந்து முதலமைச்சர் பதவி விலக வேண்டும் என்று இந்த சம்பவத்துக்கு பொறுப்பேற்று முதலமைச்சர் பதவி விலக வேண்டும் என்று வலியுறுத்தியிருந்தது குறிப்பிடத்தக்கது. தற்போது இந்த கண்டன அறிவிப்பும் அதை சார்ந்தேதான் இருக்கிறது. தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயம் புழக்கத்தை கட்டுப்படுத்த தவறிய திமுக அரசை கண்டித்தும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் கள்ளச்சாராயம் அருந்தியதால் பலர் பலியான சம்பவத்திற்கு தார்மீக பொறுப்பேற்று சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க தவறிய முதலமைச்சர் ஸ்டாலின் உடனடியாக பதவி விலக வலியுறுத்தியும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் அனைத்து வருவாய் மாவட்ட தலைநகரங்களிலும் வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி காலை பத்து மணி அளவில் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று தற்போது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்திருக்கிறார். இது தொடர்பாக இந்த அறிவிப்பிலையும் இந்த தகவல் எல்லாம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துல அதிமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதிமுகவுடைய பல்வேறு அணிகளுடைய செயலாளர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் என அனைவரும் தவறாமல் பங்கேற்க வேண்டும் என்று அவர் வந்து வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். மக்கள் நலன் ஒன்றை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு செயல்பட்டு வரும் அதிமுக சார்பில் திமுக அரசை கண்டித்தும் நிர்வாக திறனற்ற முதலமைச்சர் ஸ்டாலின் உடனடியாக பதவி விலக வேண்டும் என்று அந்த அறிக்கையில் வலியுறுத்தியிருக்கிறார்.
ரைட், நன்றி பிரகாஷ் கூடுதல் தகவல்களுக்கு. அதிமுக வரும் இருபத்தி நான்காம் தேதி இந்த கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரணங்களை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தவிருக்கிறது என்பது தற்போது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.